நண்பர்களே, முதல்ல தமிழ் சித்திர சீட்டு யூடியூப் சேனல் வந்ததுக்கு நன்றி. என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நான் டாரட் கார்டு வகுப்புகள் நடக்கிறேன். என்னுடைய டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இல்லைன்னா tamiltarotonline.com அப்படிங்கிற வெப்சைட் போய் பாருங்கள். வழக்கமாக நாம் ரைடர் ஒயிட் டாட் பார்ப்போம், இல்லைன்னா ஆத்மார்த்த விலங்குகள் சித்திரச்சீட்டு பார்ப்போம். இன்றைக்கி வித்தியாசமாக நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிரிக்க பழங்குடியினரோட சித்திரச்சீட்டு பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது அபுஸ் அப்படின்னு அவங்க சொல்கிற மலையை பற்றி பார்க்க போகிறோம். மலையை பற்றி சித்திரச்சீட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். பூமி, மலை. மலைங்கிறது என்னென்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் பூமியே மலையாக தான் இருக்குது. அதனால் மலை தான் அவங்களுக்கு பூமி. ஆனால் அதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம். அபூஸ் என அழைக்கப்படும் மலைகள் இன்கா மக்கள் ஆன்மீகத்தில் மிக முக்கிய இடம் பெற்றவை. எல்லாவற்றிலும் ஒரு ஆன்மாவை காணும் அவர்களது பார்வையில் இந்த மலைகள் சக்தி வாய்ந்த ஆவிகளின் வீடாக கருதப்பட்டன. அவற்றில் மிகவும் புகழ்பெற்றது நிச்சயமாக மச்சு பிச்சு. இன்றும் ஆண்டியன் ஷாமன்கள் அதிர்ஷ்டத்திற்கும் பாதுகாப்பிற்கும் மலைகளுக்கு காணிக்கை செலுத்தி கொண்டிருக்கின்றனர். சான்பெட்ரா காற்றாலை போன்ற தொலைநோக்கு தாவரங்களுடன் ஷாமானிக் அனுபவங்களை எதிர்கொள்ளும் போது பாறை சுவர்களில் முகங்களை பார்ப்பது, மலை ஆவிகளை உணர்வது போன்ற நிகழ்வுகள் அசாதாரணம் அல்ல. இது இன்காக்கள் அந்த மலைகளை எவ்வாறு உணர்ந்திருக்கலாம் என்பதற்கான ஒரு நுண்ணறிவு பார்வையை நமக்கு தருகிறது. இந்த அட்டை உங்களுக்கு வந்திருக்கிறது என்றால் அது பூமியின் இயற்கையுடன் மீண்டும் இணைய உங்களை அழைக்கிறது. இயற்கைக்கு அருகிலுள்ள வாழ்வின் அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருந்தால் உங்களை சுற்றியுள்ளவை தாவரங்களாக இருந்தாலும் கனிமங்களாக இருந்தாலும் அல்லது வேறு எந்த இயற்கை வடிவங்களாக இருந்தாலும் உங்கள் வாழ்வில் நன்மைகளை தரும். இது உங்களுக்கு ஒரு நிலையான நங்கூரம் போன்ற உணர்வையும் ஒரு மைய உணர்வையும் தரும். உண்மையான சமூகத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்ற உணர்வையும் ஏற்படுத்தும். நீங்கள் நகரத்தில் வாழ்ந்தாலும் கூட உங்கள் சுற்றுப்புறம் பற்றிய ஆர்வத்தை வளர்த்து கொள்ளுங்கள். அந்த இடத்தின் வரலாறு, கலாச்சார பங்களிப்புகள், அங்கு வாழும் மக்களின் கதைகள், இவை அனைத்தும் உங்களை அந்த இடத்துடன் உணர்வுபூர்வமாக இணைக்கக்கூடியவை.
உங்களை வீட்டில் இருப்பது போல் உணர வைக்கும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்காக காத்திருக்கலாம். உங்களுக்குரிய பூமியின் செய்தி. பூமி தாய் எப்போதும் நம்மிடம் பேசிக்கொண்டிருக்கிறார். அவளுடனும் நீங்கள் வசிக்கும் இடத்துடனும் மீண்டும் இணைந்திடுங்கள். அந்த இடத்தின் ஆற்றலுடன் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த நிலம் உங்களிடம் சொல்ல விரும்பும் கதைகளை கேட்கும் மனதுடன் இருங்கள். அவ்வாறு செய்தால் நீங்கள் ஆழமான சொந்தத்தை உணர்வீர்கள். இறுதியில் நீங்கள் உங்கள் வீட்டிலேயே இருக்கிறீர்கள் என்பது போல உணர்வீர்கள். இப்போ நம்ம பார்த்தது மலையை பற்றியும் பூமியை பற்றியும் இன்கா மக்கள் அப்படின்னு அழைக்கப்படுற ஆப்பிரிக்க பழங்குடியினர் மக்களுடைய புரிதலும் அதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய செய்தியும் பார்த்தோம். நாளைக்கு வேற ஒரு சித்திர சீட்டை பற்றி பேசுவோம். நன்றி.